பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கரூர் நெரிசல் மரணங்களை பற்றி உயர்நீதிமன்றம் காரி துப்பியதிலிருந்தே நம்ம பேச தொடங்கலன்னு நினைக்கிறேன். அதுவே பேசல இல்லை, நம்ம வார இறுதி வந்துருச்சு.
ஆமாம்.
அதுக்குள்ள பொய்கள் புயல் போல் வீசும், உண்மை மெதுவாய் பேசுங்கிறபடி கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோக்கள் வந்து சேர்கின்றன. இவர்கள் சொன்ன பொய்கள், எங்களுடைய இப்போ அடிப்படையான பொய் என்ன? அது கரூரில் தான் நடந்திருக்கு, வேற எங்கேயுமே நடக்கல.
ம். கான்ஸ்பிரசி.
அந்த கான்ஸ்பிரசி அடிநாதமே கரூரில் திட்டமிட்டு இதை செய்து விட்டார்கள். வேறு எங்கு நாங்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றினோம், எங்கேயுமே நடக்கல.
நீ போனதே மூணே ஊர், அரியலூர், திருச்சி, அது பெரம்பலூரை கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நாகப்பட்டினம், திருவாரூர் ரெண்டு. முத வாரம் திருச்சி, அடுத்த வாரம் நாகப்பட்டினம், திருவாரூர், மூணாவது வாரம் வடசென்னை, திருவள்ளூர்னு இருந்ததை மாற்றிட்டு நீ கரூர் போன. இதுதான் டவுட் வருது. நியாயமாக டவுட் வருதுன்னா, ஏன்னா நீ அறிவிச்சது வடசென்னையும் திருவள்ளூரும், திடீர்னு எதுக்குடா மாற்றிட்டு அங்கே போனேங்கிறது தான் டவுட்டாக கேட்கணும். ஆ?
அப்போது இப்போ நாமக்கல்ல இருந்து வீடியோக்கள் வருகின்றன.
ம்.
இதே மாதிரி சாவு ஏன் உழுகலைன்னு நீங்கள் வந்து வெறியோட கேட்குறீங்கன்னு அதை எடுத்துக்கணும்.
இப்போ
எல்லா இடத்திலும் சாவுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருந்ததுக்கான வீடியோ ஆதாரங்கள் வரும்.
நாமக்கல்ல ஜஸ்ட் மிஸ்ஸு.
Just miss.
இதே அளவுக்கு பணத்தை பார்த்துட்டு தான் வந்திருப்பேன்.
நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு கட்டுரை, TVK rally stampede when inexperience took a fatal turn, தவெகவின் கூட்ட நெரிசல் அனுபவமின்மையால் ஏற்பட்ட அபாயகரமான விளைவு அப்படின்னு ஒரு கட்டுரை. விலாவாரியாக இதை வந்து அலசி துவைச்சு காய போட்டிருக்காங்க.
ம்
இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை இவங்க தொட்டுட்டு வராங்க. அதாவது 2024 ஒரு கட்சியை ஆரம்பித்த போது இந்த கட்சியில் இருக்கக்கூடிய நீண்ட காலமாக முன்னாடியே வந்து விஜய் மக்கள் இயக்கம் என்கிற பேரை ரசிகர் மன்ற நிர்வாகிகளாக இருந்தவர்கள் தான் வந்து அந்த மன்ற செயலாளர்கள் தான் மாவட்டம் தொடங்கி மாநில பொறுப்புகள் வரைக்கும் பல்வேறு பதவிகளை வகிக்கின்றார்கள். அவர்களில் பெரும்பாலானோருடைய பொருளாதார பின்புலம் என்பது நடுத்தர வர்க்க அலுவலக ஊழியர்களாகவோ அல்லது சிறு வணிகர்களாகவோ, இன்னும் சொல்ல போனால் மாணவர்களாகவோ தான் இருக்கிறார்கள்.
ம்
இவர்களையெல்லாம் ஒரு கட்சியுடைய நிர்வாகிகளாக மாற்றி திமுக அதிமுகவுக்கு இடையில பொருதுவதற்கு பொசிஷனிங் பண்றதுக்கு விரும்புறாங்கல்ல. அப்போ திமுக அதிமுக நடத்துகிற நிகழ்ச்சிகளுக்கு நிகராக தன்னுடைய நிகழ்ச்சியை நடத்தணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு நீங்க கேரியரின் உச்சத்தை விட்டுட்டு வந்த அந்த காசை எல்லாம் போடாம இவங்களை செலவு பண்ண வைக்கிறீங்க. இவங்க பல லட்சங்களை சொந்த கை காசை போட்டு செலவு பண்ணி இதெல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் கூட ஓகே, இது சினிமா நடிகர் மீதான அபிமானத்தில் அவர் வளரும்போது நாமளும் வளர்ந்துடலான்னு நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, அதை கூட விட்டுடலாம். ஆனால் பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னா, எந்த முன் அனுபவமுமே இல்லாமல் கூட்டம் கூட்டுவது, அந்த கூட்டத்தை இந்த மாதிரி இடிபாடுகள் இல்லாமல் நெரிசல் இல்லாமல் சாவு கொடுக்காமல் திருப்பி வீட்டுக்கு அனுப்புவதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய வேலை. இதில் அனுபவம் இல்லாத இந்த நபர்களால் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அப்படிங்கிற பாயிண்ட்டை வந்து பிடிக்கிறாங்க.
ம்
கூட்டத்தை ஏற்பாடு செய்தல், மக்களை திரட்டுதல், தகவல் தொடர்பு, இன்னும் சொல்ல போனால் அதில் பல பேருக்கு வாக்கி டாக்கி கூட கிடையாது. இவ்வளோ பெரிய கூட்டத்தை மேனேஜ் பண்ணுறதுக்கு அடிப்படையில் அந்த மாதிரியான ஒரு வாக்கி டாக்கி வேணும்.
ஆனால் வாக்கி டாக்கி வச்சுருந்தாங்க, அதை கத்தின்ட்டாங்க.
<laughs>
ஒருத்தன் வாக்கி டாக்கி கையில் வச்சுட்டு கை தூக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ வருது, அது கத்தின்னு சொல்லி அதை வந்து இது பண்ணுறாங்க.
ஸோ இந்த நிர்வாகிகளை, ரசிகர் மன்ற ஆசாமிகளை ஒரு அரசியல் இயக்கத்துடைய செயல்பாட்டாளர்களாக மாற்றுவதற்கு அந்த கட்சியுடைய தலைமை எந்த ஒரு முயற்சியும் இதுவரை எடுக்கவில்லை.
ம்.
இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு சொல்லக்கூடியது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், பெயர் குறிப்பிட விரும்பாத முக்கிய நிர்வாகிகளே தெரிவிக்கிறார்கள் அப்படின்னு இந்த கட்டுரை சொல்லு. விஜயுடைய பேரணிகளுக்கு கட்சி தரப்பினிலிருந்து ஒதுக்கக்கூடிய நிதி போதுமானதாக இல்லாததால, கட்சி பணம் கொடுக்கறது பத்தாததுனால 8லிருந்து 10 வரைக்கும் கை காசை போட்டு இவர்கள் செலவு செய்வதாக சொல்கிறார்கள்.
அது 8லேருந்து 10 லட்சங்கள்.
லட்சங்கள்.
ம்.
இதுதான் வந்து கரூர் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முழுமையாக அம்பலப்பட்டிருக்கிறது. இவருடைய கட்டுக்கடங்காத கூட்டத்தையும் உற்சாகத்தையும் கவனமாக அணுகுவதற்கு பதிலாக இவர்கள் தங்களுடைய பலமாக கருதினார்கள். செப்டம்பர் 17ஆம் தேதி ஆளுங்கட்சியான திமுக தங்களுடைய முப்பெரும் விழாவை கரூரில் பிரம்மாண்டமாக நடத்தியது. இதற்கு அடுத்த நாள் தவெகவுடைய தலைமையிலிருந்து செப்டம்பர் 18ஆம் தேதி சென்னையிலிருந்து கரூர் மாவட்ட நிர்வாகிகளுக்கு போன போட்டு, கரூரில் திமுக இவ்வளவு பெரிய விழா ஒன்றை நடத்தியிருக்கு, முப்பெரும் விழா நடத்தி இருக்கிறதுன்னா இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நம்மளுடைய பேரணிக்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள், டேட்டு முன்ன வரும், தயாராக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அடுத்த ஷெடியூலே கரூருக்கு, நாமக்கல் கரூருக்கு இவர்கள் மாற்றி இருக்கிறார்கள்.
ம்.
அப்போ செப்டம்பர் 18ஆம் சொல்லி 19ஆம் தேதி வந்து இவங்க போலீஸை அணுகி கரூரில் இதுக்கான அனுமதியை கேட்கிறார்கள்.
அனுமதி கேட்கு.
27ஆம் தேதி ஒரே வாரத்தில் நாங்கள் விஜய் பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு அனுமதி கேட்கிறோம் அப்படின்னு தான் அந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா அல்லது உழவர் சந்தை இந்த மாதிரியான பகுதிகளை ஒதுக்கணும்னு கேட்குறாங்க.
ம்.
27ஆம் தேதி கரூரில் அப்போ அன்புமணி ராமதாசுடைய நடைபயணத்துக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க. அதை மென்ஷன் பண்ணி உங்களுக்கான அனுமதி தர முடியாது அப்படின்னு அவர்கள் சொல்கிறார். அப்புறம் அன்புமணி ராமதாஸ் அதை 28ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கிறார். இது நடந்த கூத்துல அவருடைய 28ஆம் தேதி நடக்க இருந்ததும் போச்சு.
ம்.
ஓகேவா? ஸோ 25ஆம் தேதி மறுபடியும் பிரச்சார பயணம் நடப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்பு மீண்டும் அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கிறார்கள். அவங்க நில அளவை மதிப்பீட்டின்படி லைட் ஹவுஸ் ரவுண்டான பகுதியில் வந்து 50,000 பேர் வரை எளிதாக வர முடியும், நாங்கள் 10,000 பேர் தான் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி விண்ணப்பத்தில் குறிப்பிட்டு கேட்கிறார்கள். அதற்கு அப்புறம் தான் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் 2 நாளைக்கு முன்னாடி தான் edappadi palanisamy நடத்திட்டு போயிருக்காரு. நீங்கள் சொல்கிறத விட பெரிய நம்பரே அவங்களுக்கு வந்திருக்கு, எந்த சின்ன பிரச்சனையும் இல்லாமல் அங்கே நடந்துட்டு போயிருக்கு, நீங்கள் இதையே பயன்படுத்திங்க உங்களுக்கு அதையவே அனுமதி கொடுக்குறோம், வேலுச்சாமிபுரத்தையே கொடுக்குறான்னு சொன்னோன்னா ஓகேன்னு இவர் புஷியானதும் போய் உட்கார்ந்து வாங்கிட்டு வந்த மொத்த எபிசோடையும் இவர்கள் தரவுகளோடு நிறுவிட்டாங்க.
ம். வேலுசாமிபுரத்தில். இல்லை, இதுக்கு இடையில வந்து சிறப்பு புலனாய்வு குழு கரூருக்கு போய் அதனுடைய அவர்களுடைய வேலையை தொடங்கிட்டாங்க. நீதிபதி இந்த சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்த நீதிபதியை விமர்சனம் பண்ணி கேஸ் வாங்கி உட்காந்துருக்காங்க. அவங்க வீடியோவும் வெளியில் வந்திருக்கு. நான் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரி காவல்துறை கைது பண்ணியிருக்கு, இது போன்ற தவறுகளை நீங்கள் செய்யாதீர்கள்னு, அதாவது ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து அந்த ஞானம் பிறந்து போகிறாங்க. ஒரு நீதிபதி வந்து பேசினார்னா ஒரு நீதிபதியினுடைய கருத்தை இப்போ கவனிக்கிறதை விட்டுவிட்டு அவர் நீதிபதியினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவருடைய குடும்ப நிகழ்ச்சியில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு பேசினாங்க. இதில் வந்து இப்போ தாவேக்காரன் மட்டும் கிடையாது, ADMK உள்ள இப்போ போயிருக்கான். இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு வழக்கறிஞருக்கான ஒரு டீம் இருக்குது, அவங்க காப்பாற்றி வெளில போயிடுவாங்க. இவங்க ரெண்டு பேர் போயிருக்காங்க, இவங்களுக்கு யார் பெயில் எடுக்க போகிறா? இவங்களுக்கு ஒரு வழக்கறிஞர் அணியோ ஒரு இதாவது இருக்குதா?
இல்லை, அவனுங்க தெளிவாக ஒரு திட்டமிட்ட ஒரு வேலையை பண்ணுறானுங்க. இந்த ரூட் என்கிற விஜயுடைய PR network நிறுவனம் மூலமாக இந்தியாவுக்கு வெளியே சொகுசாக இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுடைய ஹேண்டில்கள் மூலமாகத்தான் இந்த கான்ஸ்பிரசி தியரி, நீதிபதியை விமர்சிக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் செஞ்சுட்டு அவங்க செஞ்ச உடனே இது வந்து வாத்து கூட்டம் மாதிரி ஒருத்தன் போட்டான்னா அவன் ஃபாரின்ல உட்காந்துருப்பான்.
ம் ம்
அவன் வந்து இந்த நீதிபதியை கெட்ட வார்த்தையில கூட திட்டுவான்.
ஆமாம்
இவனை கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிச்சாலும் அவனை வந்து அவன் இந்திய குடிமகனாவே இருக்க மாட்டான்.
ஆமாம்.
அவன் சிலோன்ல இருந்து போய் அங்கே செட்டில் ஆனவனா இருப்பான். அவன் மேலே எந்த சட்ட நடவடிக்கையும் பாயாதுங்கிற தைரியத்தில் உட்காந்துட்டு அவன் அதை போடுறான். இவனுங்க அவனை பார்த்துட்டு அவனும் விஜய் ஃபேன் தான், நானும் விஜய் ஃபேன் தான், அவன் போடுறான், அதே மாதிரி நானும் போட்டால் தான் விஜய்க்கு என்னுடைய லாயல்ட்டி நிரூபிக்க முடியும்னு இவன் போட்டு இவன் உட்காந்து கேஸை வாங்கிட்டு இருக்கான். இவனுங்க இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, பல்வேறு வழக்குகளில் தீர்ப்பு வருது, பாபர் மசூதி தீர்ப்பு வருது, பல்வேறு காஷ்மீர் சம்பந்தமான தீர்ப்புகள் வருது, ஏன் திமுகவுடைய கொள்கை சம்பந்தப்பட்ட பல்வேறு தீர்ப்புகள்லாம் எதிராக வரும்போது, இடஒதுக்கீடு சம்பந்தமான தீர்ப்பெல்லாம் வரும்போது நீதிபதியை கண்டபடி விமர்சிக்கிறீங்க, நீங்கள் விமர்சிக்கிறது இல்லையா?
ம்
இந்த தீர்ப்பை கிழிச்சு தொங்க விடுறீங்க, அந்த நீதிபதியுடைய பின்னணி என்ன, நீதிபதிகள் எந்த சாதியிலிருந்து அதிகமாக இருக்கிறார்கள்ங்கிற வரைக்கும் நீங்கள் பேசுறீங்க.
ம் ம்
அப்போ நாங்கள் பேசினா மட்டும் தப்பா அப்படின்னா இவர்களுக்கு ஒரு அடிப்படையே புரிய மாட்டேங்குது. நாம் பேசுவது என்பது இந்திய நீதித்துறையுடைய சுதந்திர இந்தியாவிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. அந்த உண்மையை, சுடக்கூடிய உண்மையை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை திருப்பி பேச முடியாத நிலைமையில அந்த சிஸ்டமே இருக்கு.
ஆமாம்.
ஏன்னா நடவடிக்கை எடுக்க சொல்ல பார்ப்போம்.
ம் ஆசிரியர் தான் கேட்டுக்கிட்டே இருக்காரு, இந்திய நீதித்துறையில் ஏன் வந்து ஒரு இடஒதுக்கீடு முறையை பின்பற்றணும்?
ம்
ஏன் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் மட்டும் வந்து உயர் சாதியினர் இத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்க, மிக அதிகமாக இருக்குது, சாதாரணமான இருக்கிறது கூட மிக அதிகமாக 90 விழுக்காட்டுக்கு மேலே உயர் சாதியினர் இருக்காங்களே, அது எப்படி சாத்தியமானது அப்படிங்கிற கேள்வியை கேட்டுகிட்டே இருக்காங்க. அவர் மேலே நடவடிக்கை எடுங்க.
அவங்க நடவடிக்கை எடுத்தார்கள் என்றால் மற்றவர்களுக்கு சொரணை வந்துவிடும்.
ம்
நாங்கள் பேசுகிற வரைக்கும் பேசிட்டு போட்டும், வாயில தானே பேசுகிறாங்க, கையை கொண்டு வந்து அங்கே வைக்கலையே, அதில் இடஒதுக்கீட்டை எல்லாம் புகுத்தலையே, அது வரைக்கும் சந்தோஷம் தான் அவங்க இருக்காங்க.
ம் ம்
இன்னொன்று, நீதிமன்ற தீர்ப்புகளை விமர்சிப்பது என்றால் கொள்கை சார்ந்த விஷயத்துக்கு, இடஒதுக்கீடு சார்ந்த விஷயத்துக்கு, சிறுபான்மையினர் நலன் சார்ந்த விஷயத்துக்கு, இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை அதனுடைய சமயச்சார்பற்ற தன்மையை நிலைநிறுத்தும் விதமாக ஒரு தீர்ப்பை விமர்சித்து பேசுறீங்கன்னா அதுக்கு கேஸே போட்டாலும் மரியாதையாக இருக்கும்.
ம் ஆமாம்
நீ என்ன செய்யற? நீ நீதிபதிங்கிற தனி நபரை விமர்சிக்கிற.
ஆமாம்.
அப்படி கூட விமர்சிக்கிறேன்னு வச்சுக்கோ, என்ன காரணத்தை சொல்ற நீ? அதாவது நீதிபதி என்ன சொல்றாரு, உனக்கு தலைமை பண்பே இல்லை, ஒரு சம்பவம் நடந்தோன்னா உன் தலைவன் வந்து ஸ்பாட்டை விட்டு ஓடிட்டான், 10 நாள் ஆகி ரிட்டர்ன் அந்த பக்கம் போக மாட்டேங்கிறான், அவனுக்குள்ளேயே கொடையறனால தானே அவங்க போறதில்ல, இது ஒரு தலைமை பண்பா?
ம் ம் ம்
கட்சி நடத்த, இதை கட்சி என்று சொல்லுவதா வேற ஏதாவது சொல்லுவதா? இதை ஒரு கட்சியாகவே என்னால் பார்க்க முடியல. எப்படி இப்படி பொறுப்பு கெட்டதன்மா இருக்க முடியும்? இவங்களுக்கு வந்து தனியாக கொம்பு எதுவும் முளைச்சிருக்கா? எல்லாத்து மேலேயும் கேஸை போடுங்க, அவன் மேலே செடசனை போடுங்க, இப்படியெல்லாம் சொல்லுகிறார் என்றால் இந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
ம்
இதிலெல்லாம் அவருக்கு எப்படி தலைமை பண்பு இருக்கிறது விஜய்க்கு?
ம்
எப்படி ஆதவ் அர்ஜுனா இளைஞர்களை வன்முறை பாதைக்கு தூண்டிவிடாமல் அந்த ட்விட்டை போட்டாரு அப்படின்னு நீ சொல்லி, இதற்கு முரணாக, சட்டத்துக்கு முரணாக, இயற்கை நீதிக்கு முரணாக இந்த நீதிபதி பேசியிருக்கிறார்.
ம் ம் ம்
நாங்கள் பண்ணது எல்லாமே கரெக்டு தான், ஸ்பாட்ல இருந்து ஓடி வந்தது கரெக்டு தான், பத்திரிகையாளர்கிட்ட பதில் சொல்லாமல் தெரிச்சு வந்தது கரெக்டு தான், 10 நாள் ஆனாலும் பேசாமல் இருக்கிறதுக்கு பின்னாடி 1000 அர்த்தங்கள் இருக்கிறது, இதெல்லாம் இந்த நீதிபதிக்கு புரியல அப்படின்னா அதுக்கு பேர் தீர்ப்பின் மீதான விமர்சனம், அல்லது அவர் நீதிபதி வந்து பேசுனதற்கு மீதான விமர்சனம்.
ம் ம்
இவனுங்க எதையுமே அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறானுங்களே, நீ எப்படி சொல்ல போச்சுன்னு தான் கேட்குறானுங்க.
ம்
நீ சொன்னதற்கான காரணம்னு அவனுங்க ஒன்று வேற ஒன்று சொல்றானுங்க. நீதிபதி ஏன் இப்படி எங்களை
200 ரூபா கிரெடிட்டட்னு போடுறாங்க. 200 ரூபா வாங்கிட்டு தான் அவர் பேசுகிறாருன்னு போடுறாங்க. இவங்களுடைய ஐக்கியூ லெவலில் பார்த்துக்குங்க.
இல்லை செய்யக்கூடியது அவர் சொல்ல வேண்டியதானே. முதலமைச்சருக்கு சவால் விட தெரியுது இல்ல விஜய்க்கு, நீதிபதிக்கும் ஒரு சவாலை விட வேண்டியதானே.
ம் ம் வீட்டில் தான் இருப்பேன்.
நீங்க வெறும் நீதிபதி, நான் தளபதி அப்படின்னு ஏதோ பஞ்ச பேச வேண்டியதானே.
பஞ்சு பேர் ஆ
தலையை அப்படியே டில்ட் பண்ணி அவர் பஞ்சு பேச வேண்டியதானே.
அப்படின்னு
பண்ண அது அவர் பண்ண மாட்டாப்லையே. இப்போ நீ எவ்வளோ பைத்தியக்காரனாக இருந்தா இவனுங்க சொல்கிறதையெல்லாம் கேட்டுட்டு எந்த கதை சொன்னாலும் நம்புறானுங்கிறது தான் இதில் ஆச்சரியம்.
ம்
ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஒன்றில் சிக்கிட்டானுங்க, வகையாக சிக்கிட்டானுங்க, இவனுங்க கதையாக சொல்லி பார்த்தானுங்க மீடியாவில், அதெல்லாம் ஒரே அடியில் நீதிமன்றம், அதாவது இவனுங்க கல்லு கல்லா கல்லு கல்லா தராசில் வச்சுட்டு வரும்போது 10 கிலோ கல்லை தூக்கி இந்த பக்கம் போட்ட மாதிரி அந்த நீதிமன்றத்தில் அன்றைக்கு ஜட்ஜு பேசிட்டார், செய்திகள்லாம் வந்துருச்சு.
ஆமாம்.
இதுக்கு மேலே அதை அவனுங்களால சமாளிக்க முடியல. இதையும் பொய்யாக்குவதற்கு இது மேலேயும் ஒரு கான்ஸ்பிரசி, எல்லாத்து மேலேயும் ஒரு கான்ஸ்பிரசியை தூக்கி போடுவோம். இந்த கிறுக்கனுங்களுக்கு அறிவாக இருக்குது, நம்ம என்ன காட்டுனாலும் அந்த வழியில் போவானுங்க, குதினா குதிப்பானுங்கிற ரேஞ்சில் அவனுங்க டீல் பண்ணுறானுங்க
ம். அதாவது மக்கள் மன்றமும் நமக்கு எதிராக இருக்குது, நீதிமன்றமும் நமக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து அண்ணனுக்கு எதிராகவே இருக்காங்க.
அப்படின்னு.
அதனால் வந்து அண்ணனை பாதுகாக்கணும்.
ஸோ ஒட்டு மொத்தமாக இது இரு தரப்பாக பிரிச்சுட்டாங்கங்க இந்த சம்பவத்தை. அதாவது விஜயுடைய பொறுப்பை அவர் தட்டி கழிக்கிறாருங்கிற இடத்துக்கு கிட்டத்தட்ட vikatan மாதிரி விஜயை போஷித்து வளர்த்த அத்தனை பத்திரிகைகளும் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
புதிய தலைமுறையாலே ஒரு கட்டத்துக்கு மேலே இது பண்ண முடியல. இந்தியன் எக்ஸ்பிரஸ், தினமணி இவர்களுடைய தலையங்கங்கள்லாம் வந்து காரி துப்பாத குறையாக விஜயை இதில் குற்றஞ்சாட்டுகிறார்கள். திமுக விஜயை குற்றஞ்சாட்டுவதுங்கிறது வந்து திமுக தலைவர் இது அதற்கான நேரம் இல்லை, சட்டம் தன் கடமையை செய்யுங்கிற இடத்துல நகர்ந்துக்கிறார். இவங்க சொல்ற பொய்யுக்கு திமுகவினர் பதிலடி கொடுக்கிறார்கள். மறுபக்கம் விசிக போன்ற கட்சிகள் அவங்க பிடிச்சி கைது பண்ணுங்கிற அளவுக்கு அடிக்கிறாங்க. நாம் தமிழரும் அதே ஸ்டாண்டை தான் எடுக்குது. இதெல்லாம் ஒரு தரப்பாக மாறிடுது. இதற்கு எதிர்பக்கம் பாஜக முழுமையாக விஜயை ஆதரிப்பது.
கண்ணை மூடிக்கொண்டு.
அவர் என்னங்க தப்பு செஞ்சிட்டாரு?
ம்.
இன்னைக்கு வந்து அண்ணாமலை கேட்டிருக்காப்புல, இதுக்கெல்லாம் போட்டால் கேஸே நிற்காதுங்க, கீழே இருக்க எவனாவது கைது பண்ணலாம், அந்த 41 பேர் சாவுக்கு அவனை பலி கொடுக்கலாம், தலைவர் என்னங்க பண்ணுவார், அவர் என்ன தெரிஞ்சா வராரு,
ம். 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 இவங்க கூப்பிட போய் அவர் வர்றாரு.
இதெல்லாம் கேஸ் நிற்காதுங்க, modi தான் வராரு, இது மாதிரி ஒன்று சம்பவம் நடந்துருச்சுன்னா அதுக்காக modi போய் அரெஸ்ட் பண்ண முடியுமா?
ம்.
அதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் கேஸாக நிற்காதுங்க, சட்டம் தெரியலைங்க அந்த ஜட்ஜுக்கு. அந்த ரேஞ்சில் அண்ணாமலை. இவர் எச் ராஜா வந்து ஜோசப் விஜய் சொன்ன அதே வாயில அவர் என்ன பண்ணாலும் தம்பி கூட நான் நிற்பேன்.
ம்.
அந்த ஆள்கிட்ட போய் கேட்டேன், நீ நிற்கிறதுனால தான்டா எச்சா ரெண்டு செருப்படி விழுவும். தமிழருவி மணியே, எச் ராஜா இவங்கெல்லாம் உடன் நிற்கிறார்கள்.
ம்.
பாஜக முழுமையாக சப்போர்ட். அதிமுக என்பது கிட்டத்தட்ட வருடி கொடுக்கக்கூடிய லெவலுக்கு வந்துருச்சு. நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் என்ன ஹெல்ப் வேணும்னாலும் பண்ணுறோன்னு வேசலினோட edapadi ஒரு பக்கம் உட்கார்ந்துட்டார். தொட்டா அவுட் இல்லைங்கிற மாதிரியான பைத்தியமான பிரேமலதா போன்றவர்கள் வந்து ரெண்டு பக்கமும் சர்க்கஸ் துப்பாக்கி எந்த பக்கம் வேணாலும் சுடுங்கிற மாதிரி ஒரே மேடையில் ஏறி அந்த பக்கமும் பேசிட்டு இந்த பக்கமும் பேசிட்டு அந்த அக்கா இறங்கி போயிருச்சு.
இங்கிட்டும் பேசு. ம்.
இப்படியாக நிற்கிது. பாமக பாஜகவுடைய கூடாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விஜயை வந்து நிபந்தனையற்ற ஆதரவு, இதிலிருந்து நான் உங்களை வந்து காப்பாற்றிடுறோம்.
ஆதரவு. அவங்க என்னைக்கு எம்பி டீம் அனுப்புனாங்களோ அதுலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்களே அவங்க. அதாவது முத நாள் அன்றைக்கி சம்பவம் நடந்து இப்போ இளவு விழுந்துட்டு இருக்கும்போதே வந்து இவங்க வந்து இப்போ வாராது வந்த வாய்ப்பு இது, பாஜகவுக்கு இதை தப்பிக்க முடியாதுன்னு சொல்லி அன்னைக்கு நைட்டே வீடியோ போட்டவங்கல்ல அவங்க.
புரோக்கர்கள்லாம் வந்து ஊடகங்கள் இப்படி கைவிட்டாலும் கூட தனிப்பட்ட புரோக்கர்கள் நாங்கள் துணை இருக்கிறோம், அப்படின்னு சபீர் மொதல் நாள் பண்ண கூத்தையே வந்து நம்ம தனியாக ஒரு எபிசோடாகவே போட்டு விட்டோம்.
ம். ம். ஆமாம்,
அதற்கப்புறம் நேற்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல, அதில் சொல்லியிருக்கிறதுலலாம் வந்து கந்தர்வக்கோட்டை சமஸ்தானமே கிடுகிடுன்னு ஆடி போச்சுன்னு.
ஆடி போச்சு.
விஜய் ஒரு பைத்தியம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுங்க, நீங்கள் கணிச்சிருக்கணும்.
ம்
விஜய் ஃபேன்ஸ் அவரை விட பெரிய பைத்தியங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கணுங்க.
ம்
அவங்கெல்லாம் கூட்டமாக கூடுனா இப்படியெல்லாம் பண்ணுவாங்கங்கிறத கணிக்க முடியலன்னா அப்புறம் நீங்கள் என்னங்க உளவுத்துறை?
உளவுத்துறை. ம்
அவங்க தண்ணி கொண்டு வர மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுங்க.
ம்
அவன் பிஸ்கட் கொண்டு வந்திருக்க மாட்டான்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கணுங்க. நீங்கள் வாங்கி வச்சிருக்கணுங்க. எப்படி அவன் எதையுமே பண்ண மாட்டானா, ஏன்டா பண்ண மாட்டேன், எந்த நிபந்தனைகளையுமே நீ ஃபாலோ பண்ண மாட்டேன்னு அவனை கேட்க மாட்டானா? இதெல்லாம் அவன் பண்ணலைன்னா அடுத்த ஆப்ஷன் என்ன?
ம் கவர்மெண்ட்டு தானே.
உங்கள் பொறுப்பு இல்லையா?
ம்
எல்லாத்தையும் தாண்டி ஒன்று சொன்னாங்க, வண்டியை 50 மீட்டர் முன்னாடியே நிறுத்து, வண்டி உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா கிரைண்டரில் விட்டு இது பண்ண மாதிரி நசுக்கி போகும், வராதேன்னு ஒரு டிஎஸ்பி சொல்லுகிறார்.
ம்
யார்கிட்ட? விஜய் கிட்டையும் விஜய் உடன் இருப்பவர்கள்கிட்டையும். இல்லை நான் அங்கே தான் போய் நிறுத்துவேன்னு கொண்டு வந்து நிறுத்தி சொல்லி அது
ஆதவ அர்ஜுனோட சொல்லியிருக்காரு. ஆதவ அர்ஜுனாவை கூப்பிட்டு அந்த டிஎஸ்பி சொல்லியிருக்காரு, கேட்க முடியாது, நாங்கள் வந்து அந்த பாயிண்டில் தான் நிற்போம்னு சொல்லி இன்னும் 50 மீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அந்த
இப்போ வரக்கூடிய பெண் பாதிக்கப்பட்டவர்களுடைய பேட்டி, பிழைத்தவர்களுடைய பேட்டியெல்லாம் தெளிவாக சொல்லுது. கடைசியாக வண்டி நின்னதுக்கு அப்புறமும் இன்னொரு 50 மீட்டர் முன்னாடி வந்துச்சு, அதில் தாங்க இந்த நெரிசலே ஏற்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. சரி, இது நடந்துருச்சா?
ம்
இது வந்து டிஎஸ்பி சொன்னால் எப்படிங்க விஜய் கேட்பாருன்னு ஒருத்தன் பத்திரிகையாளன் கேட்குறாங்க.
ம்
எனக்கு இப்போ வரைக்கும் மனசே ஆற மாட்டேங்குது.
பஸ் அப்படியே உள்ள வருது. போலீஸ் வந்து சொல்றாங்க 500 மீட்டருக்கு முன்னாடியே நீங்க நின்று பிரச்சாரம் பண்ணிருங்க அப்படின்றாங்க. அவர் வந்து முடியாது, நம்ம அந்த பாயிண்ட்ல தான் பண்ணுவோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் யார் பேசிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஎஸ்பி பேசிட்டு இருக்காரு. ஒரு டிஎஸ்பி சொன்ன உடனே அவங்க கேட்டுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில அரசாங்கமும் விட்டாங்களா அல்லது அங்க இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகளும் விட்டாங்களா அப்படின்றது தெரியல. காவல்துறை உயர் அதிகாரிகள் தொடர்பு கொண்டு விஜயை பேசியிருக்கலாம், ஹோம் செக்ரட்டரி பேசியிருக்கலாம், சீஃப் செக்ரட்டரி பேசியிருக்கலாம். அங்கே நிலவரம் சரியில்லை, நீங்கள் போனீங்கன்னா சம்திங் ராங் will happen அப்படின்னா மேபி அவங்க கேட்டிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, யோசிச்சிருப்பாங்க. அந்த நெகோசியேஷனே பண்ணலையே.
ஒரு டிஎஸ்பி போய் விஜய்கிட்ட சொன்னால் விஜய் கேட்டுருவாரா? டிஎஸ்பி சொன்னதை கேட்கலனா நீங்கள் அடுத்து எஸ்கலேட் பண்ணணும்ல, அடுத்து ஐஜி பேசணும். ஐஜி சொன்னதையும் கேட்கலினா அதுக்கு மேலே
கமலா ஹாரிஸ் யார் பெரிய இவ்வளா அவ வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து
டிஜிபி பேசணும் சொல்றாப்ல.
ம்
இவங்கெல்லாம் போலீஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் சொல்லியும் கேட்கவில்லை என்றால் நேரடியாக செக்ரட்டரிக்கோ சீஃப் செக்ரட்டரி வரைக்கும் சொல்லி ஃபோன் பண்ணி, சீஃப் செக்ரட்டரி நேரடியாக ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய விஜய்க்கு ஃபோன் பண்ணி, தம்பி இதுக்கு மேலே நீங்கள் வண்டியை முன்னாடி நகர்த்துனீங்கன்னா இளவு வந்துடும் தம்பி, பின்னாடி வந்துருங்க தம்பின்னு சொல்லணுமா?
ம் ம்
சொன்னாதான் அவர் கேட்பாராம். டிஎஸ்பி எல்லாம் சொன்னால் அவர் கேட்க மாட்டார். எவ்வளவு ஏத்தம் இருக்கணும்.
அந்த ஜூஸ் குடிக்கிறப்ப ஸ்ட்ராவை மாற்றி குடிப்பான் இல்லை, அப்போ அந்த பையன் சொல்லுவான்ல, அதான் ஞாபகத்துக்கு வருது.
உறிஞ்சலாம்.
ம் அப்படின்னு.
இது ஏன் இவங்களுக்கு இப்படிலாம் வருதுன்னா, இவங்களே போலீஸை வந்து கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் இப்படி தான் டீல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஐபிஎஸ் அதிகாரிகளே இவங்க இப்படி டீல் பண்ணி, புரோக்கர்கள்லாம் இப்படி டீல் பண்ணி டீல் பண்ணி பழகுனதுனால கெட்ட கேட்டுக்கு நாமளே போலீஸை இப்படி தானே டீல் பண்றோம், விஜய் எப்படி டீல் பண்ணுவாப்ல?
ம்.
அப்போ அவர் டீல் பண்ணணும்னா இவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தா தான் பேசுவார், சீஃப் செக்ரட்டரி வந்து பேசினாதான் அவர் கேட்பாரு அப்படின்னு ஒருத்தன் சொல்றானா.
ம்.
அது வரைக்கும் கூட அளவாடி விழுந்துட்டு இருந்துச்சு. இந்த சபீர் அந்த வீடியோவை போட்டோன்னே ஞாயிற்றுக்கிழமைக்கு இன்னொரு டாபிக் கிடைச்சதுன்னு.
ம்.
ஏன்னா நேற்று சுவாரஸ்யமான டாபிக் எதுவும் நீயா நானால கூட சிக்கல, நீ வாடான்னு கூட்டு போச்சு, இவனை வச்சு சாத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான்.
மறுபக்கம் பெலிக்ஸ் வந்து தேவதூதன் எப்படி கையை நீட்டுறாங்க பாருங்க விஜயை பார்த்து.
விஜயை வந்து அவர் பேசும்போது எல்லாம் இப்படி இப்படி கை காட்டிட்டு இருக்காங்க, ஏதோ வந்து தேவதூதன்ட்ட கை நீட்டு வரம் கேட்குற மாதிரி. அந்த அளவுக்கு அவங்க வந்து அவரை வந்து ஆர்ப்பரித்து கொண்டாடுறாங்க.
சாவ தயாரா இருக்காங்கங்க. அவங்க கை நீட்டுறது என்ன சொல்லுது? 40 பேர் செத்தாலும் பரவாயில்ல, இந்த ஆன்மாக்களை நீங்க மோட்சத்துக்கு அழைச்சிட்டு போயிருவீங்கன்னு தானா கொடுக்குற மாதிரி தெரியுதுங்க. செத்தவங்களை பார்த்து உசுருக்கு போராடி அளவாஞ்சிட்டு இருக்காங்க, அவங்க வந்து தேவதூதனை பார்த்த மாதிரி ஆடுறாங்கன்னு ஒருத்தன் சொல்றான்.
ம்.
இன்னொருத்தன் வந்து சமஸ்.
ம்.
ஏன்னா இந்த பிரச்சனையெல்லாம் தொடங்குனதே புதிய தலைமுறை தான். புதிய தலைமுறை தான் இந்த நபருடைய வருகையை, இந்த நபருடைய பிரச்சார பயணத்தை ஏதோ வந்து ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக மாற்றி, கரூரில் இருந்து கொண்டு நீங்கள் அதை பார்க்கலீன்னா நீங்களாம் பாவம் பண்ணவங்கடா, நீங்களாம் வாழ்றதே வேஸ்ட்டுடாங்கிற அளவில் மூளைச்செலவு பண்ணி இப்போ அவங்க டாக்குமெண்ட்ரிலாம் எடுக்கிறாங்கல்ல, எதுக்குங்க போனீங்க, உங்களுக்கு விஜயை பிடிக்குமானா?
ம்.
விஜய் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ரசிகரானா? இல்லைங்க. நீங்கள் அந்த கட்சிக்கு தொண்டரா? இல்லைங்க. அப்புறம் எதுக்குங்க போனேன்? இல்லைங்க, எங்கள் வீட்டிலேருந்து நடந்து போகிற தூரம், டிவியில் போட்டுக்கிட்டே இருந்தாங்க, சரி நேர்லயே நம்மளால் பார்க்க முடியுமே, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானேன்னு நாங்கள் போனோம். செத்தவங்க எல்லாம் வெளியூர்லேருந்து வந்தவங்களாம் இல்லை, அக்கம் பக்கத்திலிருந்து வந்த பெண்கள், குழந்தைகளை கை குழந்தைகளை தூக்கிட்டு போனவங்க தான் செத்துருக்காங்க.
ம். ஆமாம்.
அப்போ இவங்களெல்லாம் அங்கே கொண்டு போய் நிற்கணும், நீ அதை பார்த்தே ஆகணும்னு மூளைச்சலவை செய்த புதிய தலைமுறையோட எடிட்டரான சமஸ் சொல்கிறாப்புல, யார் காரணங்கிறத பேசாதீங்க, அது ரெண்டாவது பிரச்சனை.
ம்.
பேச வேண்டியது போனவங்களுக்கு புத்தி எங்கே போச்சு, சிவிக் சென்ஸ் இல்லைங்க அவங்களுக்கு.
ம்.
தண்ணி ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணுமா வேண்டாமா?
இதில் வந்து யார் மேலே தப்புங்கிறது இரண்டாவது. என்ன நடந்திருக்கிற தவறு என்ன காணாமல் போச்சு அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு 8 மணி நேரம் காத்திருக்கும் போது நமக்கு என்னென்ன தேவைப்படும்? தண்ணீர், உணவு, கழிப்பறைகள் வேணும். இதை யாருமே சிந்திக்கலைங்கிற இடம் இருக்கு இல்லையா? அப்போ இந்த சிவிக் சென்சிபிலிட்டி எங்கே போச்சு?
இந்த சென்ஸ் இல்லாதனால தான் செத்துட்டாங்க. அப்போது இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு பார்க்கணும். என்னமோ வாரம் வாரம் தமிழ்நாட்டில் அங்கங்கே கூட்டங்கள் மூலமாக நெரிசல் மரணம் நடந்து மாசத்துக்கு 10-100 பேர் செத்துட்டு இருக்க மாதிரியும் தமிழர்களுக்கு சிவிக் சென்ஸ் இவர் பாடம் எடுத்துட்டு இருக்காரு. ஏங்க லட்சக்கணக்கானவர்கள் கூடக்கூடிய ஆன்மீக விழாக்கள்லாம் அமைதியாக நடந்துட்டு இருக்குது, ஒரு பெரிய எந்த சிக்கலும் இல்லாமல் நடந்துட்டு இருக்குது.
ம். ஆமாம்.
இந்த ஆளுடைய கட்சி கூட்டத்தில் மட்டும்தான் இப்படியான குரங்கு சேட்டைகள்லாம் செய்கிறார்கள். குரங்கு சேட்டையுடைய மறு விளைவாக இது மாதிரியான நெரிசல்லாம் நடக்குது. நீ இதை ஏன் பண்ற, அவன் ஏன் தடுக்கலின்னு அவனை கேட்காம மக்களுக்கு அறிவில்லை, சிவிக் சென்ஸ் இல்லை அப்படின்னு இவர்களெல்லாம் ஒரு பக்கம் உருட்டிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னைக்கு நான் சொல்கிறேன் பாருங்க, 40 பேர் 50 பேர் செத்தாலும் 2 வார நியூஸ் தான்.
ம்.
இன்னைக்கு இந்தியாவில் ஊடகங்கள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வேகத்துக்கு
இந்த நேற்று நிலச்சரிவு 23 பேர் செத்து போயிருக்காங்க. modi ஒரு இதை அனுதாபத்தை தெரிவிச்சுட்டு முடிச்சிட்டாரு, அவ்வளோதான்.
முடிச்சிட்டார். அதாவது இன்னும் 10-20 நாள் கழிச்சு இது வந்து என்றைக்கோ நடந்த ஒரு நியூஸாக மாறி போகும். ஆனால் இந்த ஊடக புரோக்கர்கள் இந்த சமயத்தில் இவங்க 41 பேர் பிணத்து மேலே உட்கார்ந்து என்னென்ன பேசுனாங்கிறது காலத்துக்கும் நிற்கும். இன்னைக்கு நிற்கிது இல்லை, அவன் வந்து தூத்துக்குடியில் சும்மா சுட்டாங்க, ட்ரம்மில் பட்டு தெரிச்சு ஒருத்தன் தொண்டையில் ஏறிடுச்சுன்னு ஒரு கதை சொன்னான்ல, கள்ளக்குறிச்சி மாணவி விஷயத்தில் சொன்னான்ல,
ஓகே. ம். ஆமாம். போலீஸ் வந்து எப்பயுமே வந்து குறிவார்த்து சொல்ல மாட்டாங்க.
மேலே பார்த்தா சுடுவாங்க. அந்த கதை என்றைக்குமே நிற்கும். நீ அந்த வருஷத்தில் எத்தனையோ ஓலா உருட்டி இருப்ப, ஆனால் அது இன்னைக்கு நிற்கிது இல்லை. அது மாதிரி இந்த விஷயத்தில் இவர்கள் பேசியதும் கடைசி வரைக்கும் நிற்கும். எல்லாத்தையும் தாண்டி இந்த குழந்தைங்களை பற்றி பிபிசியில் ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வீடுகள்லையும் எந்த நிலைமையில் இருக்காங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த பக்கம் டைம் லைனை ஓப்பன் பண்ணால், ட்விட்டரை ஓப்பன் பண்ணால், செய்தி என்பது அதிமுக பாஜக தவெக கூட்டணிக்கான ப்ராபபிலிட்டி எப்படி இருக்குது,
ம். அது இந்த இறந்தவங்க பற்றியோ, அதுக்கு இறந்தவங்களுடைய எதனால் செத்தாங்கள பற்றியோ, அதுக்கு இதுக்கப்புறம் நடக்கக்கூடாதுங்கிறத பற்றியோ எந்த பேச்சும் கிடையாது. விஜய்க்கு என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது, விஜயை நோக்கி யாரெல்லாம் வந்திருக்காங்க, விஜய் வீட்டு வாசலில் யாரெல்லாம் நிற்கிறாங்க, என்னென்னலாம் நடக்க போகுது, இது இப்படி போட்டால் அப்படி விழுகுமா, இப்படி போட்டால் இப்படி விழுகுமா, இதை தான் உருட்டிகிட்டு இருக்காங்க.
வெக்கமே இல்லாமல் அதை பண்ணுறாங்க. அது வந்து டிடிவி தினகரன் வெளிப்படையாக செருப்பை கழட்டி அடிக்காதவரையாக கேட்டே போட்டார்.
ம்.
இந்த செத்தான் வீட்டில் இன்னும் புதைச்ச ஈரம் கூட காஞ்சிருக்காது. edappadi palanisamy இதிலிருந்து தனக்கு கூட்டணிக்கு யார் வருவாங்கன்னு கணக்கு போட்டுட்டு இருக்காருன்னா இவரெல்லாம் மனுஷனா அப்படின்னு அதுதான் உண்மையான கேள்வி.
ம்.
டிடிவி தினகரன் வந்து edappadi மீதான வன்மத்தில் கேட்குறாருங்கிறத தாண்டி இதை வேற யாராவது செய்வாங்களா?
ம்.
ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்குன்னா, ஏன்னா இதை வெளிப்படையாக இவனுங்க புரோக்கர்கள்லாம் பேசுனானுங்க, பாஜகவுடைய புரோக்கர்கள் பேசினார்கள், விஜய்க்கு வேறு வழியே இல்லை, அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவதை தவிர அப்படின்னு அவங்க பேசினாங்க.
ம்.
இந்த 41 பேர் செத்தாலும் பரவாயில்ல, இதை ஒரு சான்ஸா எடுத்துக்கிட்டு நீங்க தனியா நிக்காம வந்துடணும் அப்படின்னு கஞ்சா சங்கர் பேசுறான். அது இவையெல்லாம் பேசுறாங்கன்னா அவங்களுக்குள்ள இதைத்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, இதைத்தான் திட்டமிடுறாங்கிறது பொருள். எல்லாத்தையும் விட இந்த விஷயத்துல வந்து நேற்று வரைக்கும் இதுல யாருக்கு இது ஒரு மாசம் கழிச்சு இது ஒரு நியூஸ், ஏதோ ஒரு என்றைக்கோ நடந்த நியூஸா மாறி போயிடும். ஆனா இதுல என்ன நின்று போகும்னா, இது வரைக்கும் நான் தான் சிஎம், எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, ரெண்டே கட்சிக்கு தான் சார் போட்டி அப்படின்னு நீ உருட்டிட்டு இருந்த ஓலா எல்லாம் உடஞ்சு போய் இப்போது கூட்டணிக்கு சென்றே ஆக வேண்டிய நிலைக்கு நீ தள்ளப்பட்டால், நீ இதற்கப்புறம் நீ கூட்டணி வச்சினா அந்த கூட்டணி என்பது என்னவா பார்க்கப்படும்னா, கரூர் நெரிசல் மரண சம்பவம் உனக்கு அடித்திருக்கக்கூடிய ஆப்புடைய அளவு என்னங்கிறது தான்.
ம். ம்.
நீ யாருக்கு அல்லக்கையாக கூட்டணியில போய்
கொலப்பள்ளிக்கு பயந்து நீ தப்பிக்கிறதுக்காக போய் சேர்ந்த கூட்டணி.
சேர்ந்துட்டு வாங்குற சீட்டுடைய எண்ணிக்கை எவ்வளோங்கிறது தான் இந்த மரணங்களுக்கு நீ கொடுத்திருக்கக்கூடிய விலை.
ம். 42 சீட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். அரசாங்கம் அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு கடும் கட்டுப்பாடு விதித்து பரிசீலித்திருப்பதாக செய்திகள் வருகின்றன. சுமந்திராமன்லாம் வெளிப்படையாகவே சொல்லிட்டாப்புல, அவருடைய சிஎம் ட்ரீம்லாம் முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளோதாங்க இதுக்கு மேலே அப்படின்னு.
ஆமாம்.
இவ்வளவுதான் முடிஞ்சது. உன்னுடைய பேர வலிமையை நீ மொத்தமாக இழந்துட்ட. நீ ஒரு சீன் போட்டுட்டு இருந்த, நான் தான் சிஎம், தி ஏடிஎம்கேவை தாண்டி நான் வந்து ஓட்டு வாங்கிடுவேன்னு ஒரு சீன் போட்டுட்டு இருந்த. அது நடக்காத ஒரு காரியம். ஆனால் நீ அந்த கதையை விட்டுட்டு இருந்த, அதையும் மொத்தமாக உடச்சு ஓடுகமுத்தின விஷயமா இது மாற்றிருக்குங்கிறத தவிர நீ டிமாண்ட் பண்ண முடியாது.
ம்
நீ இப்போ கேட்க வேண்டியது என்னன்னா, யார் அதிகாரத்தில் பங்கு கொடுப்பீங்களோ அவங்களோட நான் வர்றேன், நாங்கள் இருக்கக்கூடிய கூட்டணி தான் வெற்றி பெற முடியுங்கிற இடத்துக்கு நீ நகர்ந்து போய் அவங்களுடைய லாக்குக்குள்ளே போகணும்.
ம் ம்
பாஜக இல்லாத அதிமுக கூட்டணின்னு கேட்கக்கூடிய இடம் கூட உனக்கு இன்னைக்கு இல்லை.
இல்லை, அதான்
பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி, அதுல பாஜகவை தொட்டந்தொடாம இந்த கூட்டணியில நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு நீ ஒரு இடத்த வந்து உனக்கான இடத்த அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள பொசிஷன் பண்ணிக்க வேண்டிய இடத்துக்கு தள்ளியிருக்காங்க.
ம்
இதுதான் ஆப்ஷன். இந்த ஆப்ஷனை நோக்கித்தான் இவர்கள் எல்லாரும் நகர்த்துகிறார்கள். அந்த நம்பிக்கையில் தான் இன்னைக்கு உன்னை வந்து அதிமுகவும் பாஜகவும் ஆதரிச்சுக்கிட்டு பாதுகாத்துட்டு இருக்கு.
ஆதரிச்சுக்கிட்டு
இந்த விஷயத்தை, இந்த 41 பேர் மரணத்தை மக்கள் ஒரு மாதத்திலோ 2 மாதத்திலோ மறந்து விடுவார்கள். அதற்கு பிறகு மீண்டும் நான் வந்து தனியா டிஎம்கே வெர்சஸ் டிவிகே தான் அப்படின்னு உன்னால பேச முடியும், நம்பி அரசியல் செய்வாய் என்றால் அது ஒரு ஆப்ஷன்.
ம் ம்
அவ்வளவு தைரியம் இருக்குன்னு நமக்கு தோணலை.
இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு மறதி இருக்குங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் தேர்தல் இன்னும் 6 மாதம் இருக்கும்போது இவ்வளோ சீக்கிரம்லாம் நீ பண்ண படுபாதத்தெல்லாம் மறந்துட மாட்டாங்க.
இல்லை, நீ அப்படி நின்னா நாங்க ஞாபகப்படுத்த தேவையில்லை, பாஜகவும் அதிமுகவும் ஞாபகப்படுத்துவானுங்க.
ம் ஞாபகப்படுத்துவாங்க,
நாங்க அடிக்கிறத கூட நீ தாங்கிடுவ, அவனுங்க அடிக்கும் போது எப்படி தாங்குவேன்னு தெரில.
தெரியும்.
ஸோ இவங்க முன்னாடி இருக்கக்கூடியது இந்த ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று தனிச்சு நின்னு செருப்படி வாங்க போறியா, அல்லது இவங்களோட சேர்ந்து அல்லக்கை, அதாவது இவங்களோட கூட்டணி போறேன்னா அதோட உன்னுடைய அரசியல் வந்து முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
நீயே வந்து முதல் தேர்தலிலேயே அல்லக்கை ரோல் பண்ணுவதற்குத்தான் நான் வந்திருக்கிறேன்.
Side kick.
ஏன்னா ஒரு இந்த நடிகருக்கு, வாரிசு நடிகருங்கிறப்ப எடுத்தோன்னா தன்னுடைய தகப்பனாரால் ஹீரோவா முன்னிறுத்தப்பட்டு அதில் தோல்வி அடைஞ்சாலும் 10 முறை மீண்டும் மீண்டும் களமிறக்கப்பட்டு ஹிட்டாக்கப்பட்ட நபர் அவர்.
ம்
அவர் மற்ற நடிகர்களை பயிரி துண்டு தொக்கடா ரோல் பண்ணி அப்படியே மேலே வந்து ஒரு நல் வாய்ப்பை கைப்பற்றி ஹீரோவானவர் கிடையாது.
ம்
ஆனால் அரசியலுக்குள்ள வரும்போதே நீ அல்லக்கை ரோலுக்கு தான், எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் அல்லக்கை ரோல் செய்வதற்கு தான் நிறுவிட்டு அட்மிட் பண்ணிட்டு தான் உள்ளவர்.
ம்
அதோட உன்னுடைய அரசியல் அங்கே அடிபட்டு போயிரு.
முடிஞ்சு போச்சு.
இது எந்த ரெண்டுல எது நடந்தாலும் நமக்கு சந்தோஷம்தான்.
ஆ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மீண்டும் சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.